ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனல்ல தொடர்ந்து நிறைய ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, கார்த்திகை மாத மேசராசிக்காரங்களோட பலன்கள், கிரகநிலைகள், கிரக மாற்றங்களை பற்றி தாங்க. இவங்க நவம்பர் பதினாறாம் தேதிக்கு பிறகு எந்த மாதிரியான பலன்களை அனுபவிக்க போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. மற்ற எந்த மாதத்திற்கும் இல்லாத தனி சிறப்பு இந்த கார்த்திகை மாதத்துக்கு இருக்குங்க. ஏன்னா இந்த கார்த்திகை மாதத்துல பல விசேஷ நாட்கள் அமைஞ்சிருக்கு. கார்த்திகை தீபம், சோமவார விரதம், உமா மகேஸ்வர விரதம், துளசி கல்யாணம், ஐயப்ப சுவாமிக்கு மாலை போடுறது இப்படின்னு இன்னும் பல விசேஷ நாட்கள் அமைஞ்சிருக்கு. தமிழ் மாதங்களில் எட்டாவது மாதமாக தாங்க இந்த கார்த்திகை மாதத்துல பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கு. அக்னி ரூபமாய் போற்றப்படும் சிவனுக்கும் அக்னியில் உதித்த ஆறுமுகனுக்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் உகந்த மாதமாக தாங்க சொல்லப்படுது இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய கார்த்திகை தீபத்துக்கு பல சிறப்புகள் இருக்குங்க. பொதுவாகவே கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே எல்லோருக்கும் ஞாபகம் வருது இந்த கார்த்திகை தீபம் தாங்க. மக்கள் இந்த தீபத்திற்காக வருடம் முழுவதும் காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த தீபம் திருவிழாவை வீட்டிலையும் கோவிலையும் நாம கொண்டாடலாம். திருக்கார்த்திகை தீபத்திற்கு முதல் நாள் பரணி தீபம் ஏற்றப்படுதுங்க. இதை யம தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில மட்டும் இல்லாம சுகமான மரணம் ஏற்பட்டு யமயோகத்திற்கு துன்பம் இல்லாம இறைவனின் திருவடியை அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பரணி தீபம் ஏற்றப்படுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த கார்த்திகை தீபம் கார்த்திகை மாதத்துல வரும் பௌர்ணமியோடு கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுதுங்க. இந்த நாளில் அன்னை பார்வதி தேவி சிவனிடம் இடப்பாகத்தை பெற்று அர்த்த நாரீஸ்வரராக காட்சி கொடுத்ததாக சொல்லப்படுது. அடுத்ததா மகாவிஷ்ணு பிரம்மா இருவருக்கும் ஜோதி பிளம்பாய் சிவபெருமான் காட்சி அளித்த நாளாக சொல்லப்படுதுங்க. முருகனை வளர்த்த கார்த்திகை பெண்கள் நினைவாகவும் இந்த தீப திருவிழாவை மக்கள் கொண்டாடுறாங்க. இந்த தீப திருநாளில் எல்லா இடங்களிலும் தீபங்கள் ஏற்றப்படுதுங்க. அன்றைய தினம் விரத முறைகளும் பின்பற்றப்படுது. இந்த நாளில் சிவாலயங்களில் சொக்கப்பனை ஏற்றும் வழக்கம் இன்னும் நடைமுறையில் இருக்குங்க. திருவண்ணாமலையில் மாலை ஆறு மணிக்கு தீபம் மலையின் உச்சியில் ஏற்றப்படுது. இந்த தீபம் பதினோரு நாட்கள் தொடர்ந்து எரியுங்க. இதை காண மக்கள் பல பேர் திருவண்ணாமலையில் தரிசனம் செய்வாங்க. இந்த நாளில் வீட்டில் அனைத்து இடங்களிலும் தீபம் ஏற்றி சிவனுக்கு நெய்வேத்தியமாக கார்த்திகை பொறி செய்து வழிபடலாம். யாரெல்லாம் இந்த தீப திருநாளை திருவண்ணாமலைக்கு போய் பார்த்துருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. கூடவே வீட்டில் யாரெல்லாம் தவறாம கார்த்திகை தீபம் ஏத்துறீங்களோ அவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. அடுத்ததா துளசி கல்யாணம் அப்படின்னு பார்த்தா இது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததா சொல்லப்படுதுங்க. ஏகாதசிக்கு அடுத்த நாள் துளசி தேவியை மகாவிஷ்ணு மணந்ததாக புராணம் சொல்லுது. அதனால வீட்டில் இருக்கிற துளசி மடத்துக்கு அலங்காரம் செய்து நெய்வேத்தியம் வைத்து வழிபடுவது வழக்கமா இருந்து வருதுங்க.
கூடவே சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம், வளையல் இதையெல்லாம் தானமாகவும் கொடுக்கலாம். உமா மகேஸ்வர விரதம் இந்த கார்த்திகை மாதத்துல ஞாயிற்றுக்கிழமையில இருப்பது சிறப்பு வாய்ந்ததா சொல்லப்படுதுங்க. இந்த உமா மகேஸ்வர விரதம் இருப்பதால் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை ஏற்படும். சிவனும் சக்தியும் இணைந்திருக்கும் வடிவம் தாங்க இந்த உமா மகேஸ்வர வடிவம் அப்படின்னு சொல்லப்படுது. சிவனோட அற்புத வடிவங்களில் இந்த உமா மகேஸ்வர விரதமும் ஒண்ணு. கார்த்திகை மாதத்தில் சோமவார விரதம் இருப்பது சிவபெருமானின் அருளை முழுவதுமாக பெற்றுத்தரும். இந்த கார்த்திகை மாதத்துல தாங்க சிவனுக்கு சங்காபிஷேகம் நடத்தப்படுது. இந்த சங்காபிஷேகத்திற்கும் மற்ற அபிஷேகத்திற்கும் உரிய அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கறது மூலியமா அஸ்வமேத யாகம் செய்த பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. இதோடு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட முருகனையும் ஹரிஹர சுதனான ஐயப்பனையும் மாலை அணிவித்து விரதமிருந்து வழிபடலாம். சிவபெருமான் பிச்சாண்டாராகவும் நாராயணன் மோகினியாகவும் அவதாரம் எடுத்து சிவன் விஷ்ணுவிடம் இருந்து வெளிப்பட்ட ஜோதியில் இருந்து ஆனந்தமயமாக தோன்றிய குழந்தை கழுத்தில் மணியுடன் பம்பா நதிக்கரையில் உதித்தார். இந்த குழந்தைதான் மணிகண்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐயப்ப சுவாமி. இவரு பார்வதியின் வளர்ப்பு பிள்ளை அப்படின்னு சொல்றாங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் ஐயப்ப சுவாமிக்கு மாலை போட்டு நாற்பத்தெட்டு நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மண்டலம் விரதம் இருந்து சபரிமலைக்கு பக்தர்கள் போவாங்க. இதற்கு இருமுடி கட்டி போறது வழக்கமா இருக்குங்க. முக்கண் கொண்ட தேங்காய் சிவனாகவும் அதில் விடப்படும் நெய் விஷ்ணுவாகவும் சொல்லப்படுது. நாம என்ன நினைச்சு விரதம் இருந்து மலைக்கு போயிட்டு வரோமோ அந்த நன்மைகள் எல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பக்தர்கள் நம்புறாங்க. இது மாதிரி இந்த கார்த்திகை மாதத்தில் பல விசேஷ நாட்கள் நமக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த கார்த்திகை மாதத்துல எந்த ஒரு சுப காரியங்களையும் செய்யலாங்க. ஏன்னா இந்த மாதம் முழுவதுமே சுபமானதா தான் சொல்லப்பட்டு இருக்கு. இது மாதிரி இந்த கார்த்திகை மாதத்தை பத்தி நீங்க இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனல்ல பல வீடியோ பதிவுகள் இருக்குங்க. அது எல்லாத்தையும் விசிட் பண்ணி பாருங்க. இந்த கார்த்திகை மாதம் மேசராசிக்காரங்களோட பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் கிரகநிலை கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தா ஒவ்வொரு மாதத்திற்கும் ஏதாவது கிரக மாற்றம் நிகழ்வது இயல்பான ஒண்ணுதாங்க. செவ்வாய், சுக்கிரன், புதன் இப்படின்னு ரெண்டு மூணு கிரகமாவது இடம் மாறும். ஆனா இந்த கார்த்திகை மாதத்துல நவம்பர் பதினேழாம் தேதி சுக்கிரன் மட்டும் தாங்க தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்கு இடம் மாறுறாரு. வேற எந்த ஒரு கிரக மாற்றமும் இல்லை. இதில் இன்னும் கூடுதல் அழகாக ராகு பகவான் சனி பகவானோடு உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பயணம் செய்யறாரு. சனி பகவான் ராகுவோடு சதய நட்சத்திரத்தில் பயணம் செய்யறாரு. இந்த இரண்டு கிரகமும் அவங்கவுங்க நட்சத்திரத்தில் மாறி அமர்ந்து பயணம் செய்யறாங்க. இப்படிப்பட்ட கிரக சஞ்சாரத்தால இந்த கார்த்திகை மாதம் துவங்குதுங்க. அந்த வகையில மேசராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம். இந்த மாதம் மேசராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் செவ்வாய் கிரகம் நாலாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் நாலாம் இடத்துல இருக்கலாமா அப்படின்னு பார்த்தா ஒரு கிரகம் நீச்சம் பெறும் போது கேந்திரத்தில் நீச்சம் பெறுமானால் நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய விதி இருக்கிற வகையில இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்துல செவ்வாய் ரொம்பவே சுகபோகமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய இடத்துல அமர்ந்திருக்கிறாருங்க.
அதனால உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படுத்த போகுதுங்க. இந்த மாதம் நல்ல தகவல்கள் எல்லாமே வந்து சேரப்போகுதுங்க. அதோடு வீடு, மனை, வாகனம் வாங்க முதலீடு செய்ய ஆர்வம் காட்டுவீங்க. இந்த மாதம் பணவரவு அதிகமாக இருந்தாலும் கூட செலவுகளும் ஏற்படுங்க. பெற்றோர்களின் உதவி மற்றும் ஆசீர்வாதம் கிடைக்கும். மாணவர்களுக்கு இந்த மாதம் உத்வேகம் ஏற்படுங்க. மறதி, சோம்பல் நீங்கி படிப்புல நல்ல ஒரு முன்னேற்றம் உருவாக போகுது. உங்களோட கடினமான உழைப்புக்கு வெற்றி கிடைக்குங்க. ஒரு சில வெளிநாட்டு வெளியூர்ல படிக்கிற மாணவர்களுக்கு புதிதாக பிரச்சனைகள் ஏற்படலாம். கவனமா இருங்க. அதனால குரு ரெண்டாம் இடத்துல இருந்து உங்களோட ராசியை பார்க்கறாரு. அதனால கண்டிப்பா உங்களுக்கு ஒரு சிறப்பா இருக்க போகுதுங்க. இந்த மாதம் உங்களுக்கு சுப காரியங்கள் மற்றும் சுப செய்திகள் எல்லாமே நடக்குங்க. பணம் கொடுக்கல் வாங்கலில் திருப்திகரமா இருக்கும். இந்த மாதத்துல கடனை திருப்பி செலுத்துவதற்காக ஒரு வாய்ப்பு இருக்க போகுதுங்க. பாக்கிய பலம் அதிகமாக இருக்கு. அதனால யார் மூலியமாவது உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். மேஷத்தில் புதன் பகவான் எட்டாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாருங்க. அதனால காவல் பணியில இருக்கிறவங்களுக்கும் மருத்துவத்துறையில இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். பதவி உயர்வும் இடமாற்றம் அப்படின்னு நீங்க என்ன விரும்புறீங்களோ அது நடக்குங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய மாதமா தாங்க இருக்கு. ரொம்ப நாளா இருந்த நோய்கள் கூட விலகும். அதுக்கு ஏத்த மாதிரி தான் இந்த கார்த்திகை மாதத்துல சூரிய பகவான் அருளும் இருக்கு. அதிலும் புதன் பகவான் அருள் ரொம்பவே சிறப்பா அமைஞ்சிருக்குங்க. சூரியன் எட்டாம் இடத்துல அமர்ந்து இருக்கிறதுனால நிறைய பொறுப்புகள் அதிகமாகுங்க. வழக்கமா நீங்க வேலை பார்க்குற இடத்துல கூட அதிகமான வேலை இருக்கும். அதனால வேலை முடிப்பதுல கவனமா இருங்க. தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்காம போகலாம். உங்களோட கடின உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் தாமதமா தாங்க கிடைக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பாக பயணங்கள் போவீங்க. ராசியில் ஒன்பதாம் இடத்தில் கிட்டத்தட்ட பதினேழு நாட்கள் சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கிறாரு. ஏழாம் பாவாதிபதி ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால குடும்பத்துல இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுங்க. கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் மனவிட்டு பேசி மகிழ்ச்சியான சூழ்நிலையை உருவாக்குவீங்க. குறிப்பா பெண்கள் மூலியமா அற்புதமான நல்ல வாய்ப்புகள் கிடைக்க போகுதுங்க. எழுத்தாளர்கள், பணம் வைத்து சம்பாதிக்கிறவங்க, பொருளாதார நிலையில இருப்பவங்க இப்படின்னு வேலையில இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு முன்னேற்றமும் லாபமும் காத்துக்கிட்டு இருக்குங்க. பொருளாதார நிலை ரொம்பவே சிறப்பாக இருக்க போகுது. செவ்வாய் நாலாம் இடத்துல இருப்பதால சில நேரங்கள்ல பிள்ளைகளுக்கு ஸ்கூல் மாற்றம், கிளாஸ் மாற்றம் இப்படின்னு ஏதாவது நடக்கும். குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால எப்பேற்பட்ட ஏற்றத்தாழ்வுகள் ஏற்பட்டாலும் அதை சமாளிப்பீங்க. இந்த மாதம் ஆன்மீக நாட்டம் அதிகமாகுங்க. பயணங்கள் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகுது. இயந்திர தொழில் செய்யறவங்களுக்கு கூட இந்த மாதம் நல்லா தாங்க இருக்கு. இந்த மாதம் குடும்பம் மற்றும் பணியிடத்துல இருக்கக்கூடிய மன அழுத்தத்தை சமாளிக்க யோகா மற்றும் தியானம் செய்யறது ரொம்பவே அவசியமா இருக்குங்க. மொத்தமாகவே இந்த கார்த்திகை மாதம் நல்ல ஒரு மாதமா தாங்க மேசராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரியான பலன்கள் தான் நவம்பர் பதினாறாம் தேதிக்கு பிறகு மேசராசிக்காரங்க அனுபவிக்க போறாங்க.
இந்த மாதத்தில் சின்ன சின்ன தடைகள் கூட ஏதாவது வரலாங்க. அது எல்லாத்தையும் சரி செய்ய பரிகாரமாக முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. முன்னோர்களின் வழிபாடும் சிறந்த பலன்களை கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.